ஹாய் கைஸ், நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம்? முட்டை பட்டாணி இதோட பேர். இந்த ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
வேண்டாம் ஏட்டையா, ஓவரா ரிஸ்க் எடுத்துட்டு இருக்கீங்க.
ரிஸ்க் எடுக்கிறலாம் எனக்கு ரஸ்க் சாப்பிடுற மாதிரி.
இதுக்கு 4 முட்டை, அப்புறம் நைட்டே ஊற போட்டு நம்ம அது நல்லா ஊறின பிறகு 3 விசில் வச்சு அவிச்சு வச்சுருக்காங்க. குக்கரில் 3 விசில் வச்சுருக்காங்க பட்டாணி. இதுக்கு தேவையான பொருட்கள் ஒரு 3 பல்லாரி, கொத்தமல்லி இலை, கருவேப்பிலை இலை, 2 பச்சை மிளகா, ஒரு தக்காளி, அப்புறமா உப்பு பொடி, மஞ்சள் பொடி, வத்தல் பொடி, கொஞ்சம் பெப்பர் பொடி, அப்புறம் கொத்தமல்லி பொடி, மசால் பொடி, இது இவ்வளோ சேர்த்து எடுத்து வச்சுருக்கு. பார்ப்போம். இது சின்ன குட்டி குட்டி சமையலில் இது வந்து இந்த ரெசிபி நல்லாயிருக்கும். அதாவது சாப்பாட்டு கூட சாப்பிட்டுக்கலாம், அப்புறம் வேறு ஏதாவது சைடிஷாக சாப்பிட்டுக்கலாம். இது ஈவினிங் டைம்ல எல்லாம் சாப்பிட்டுக்கலாம். நல்ல ஹெல்த்தி ஃபுட்டு. இது ப்ரோட்டீன் நிறைய கண்டென்ட் நிறைய இருக்குது பார்த்துடுங்க. இது முன்னெல்லாம் எல்லா இடமும் கிடைக்கும். பார்ல எல்லாம் முன்னால் வந்து இதை யூஸ் பண்ணுவாங்க, கிடைக்கும்.
மாட்டிக்கினாரு ஒருத்தர், இவரை காப்பாத்தணும் கத்திரி, இவரை காப்பாத்தணும் கத்திரி, மாட்டிக்கினார்.
எல்லாம் கட் பண்ணி எடுத்துட்டோம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
வீரமுத்து, கொஞ்சமாவது அறிவு இருக்கா? ஏண்டா கரண்ட் கம்பத்துல ஏறிய சாக்கடிச்சு செத்துற மாட்டா?
முதல்ல ஒரு பேன் எடுத்துக்கிட்டோம். அதில் ஒரு 2 டீஸ்பூன், இல்லை கொஞ்சம் கூட வேணும், 3 டீஸ்பூன் ஆயில். ஐயோ, அதுக்கு முன்னால் நம்ம ஸ்டவ் பற்ற வைக்கணும்.
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ?
பற்ற வச்சுருவோம். ஓகே, நம்ம இதில் ஆயில் விட்டுருக்கோம். அடுத்ததாக முதல்ல வெங்காயத்தை போட்டுருவோம். வெங்காயத்தை போட்டாச்சு. கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். ஏன்னா என் ஒய்ஃப் தான் சொன்னால் பார்த்துங்க, உப்பு போட்டு கொஞ்சம் வசக்குனா சீக்கிரமாக வசங்கிரும் அப்படின்னு சொன்னால். கொஞ்சம் மஞ்சள் பொடி ஒரு 1/4 டீஸ்பூன் போதும், ரொம்ப வேண்டாம். அப்புறமா வத்தல் பொடி அது ஒரு 1/2 டீஸ்பூன். கொத்தமல்லி பொடி ஒரு 2. கொஞ்சம் பெப்பர் பொடி.
இப்போ கொஞ்சம் பச்சை மிளகா, ஆயில் கொஞ்சம் காணாது போல் இருக்குது, கொஞ்சம் ஆயில் விட்டுக்கலாம். இது நல்லா வசங்கிட்டு இப்போது பட்டாணி நம்ம அதில் போட்டுடலாம். வேக வச்ச பட்டாணி, அதாவது நேற்று நைட்டே ஊற வச்சு நம்ம என்ன பண்ணியிருக்கோம், இதை பாயில் பண்ணி வச்சுருக்கோம். அதாவது க்ரீன் பீஸ் கிடைக்கும், பச்சை பட்டாணி கிடைக்கும், அதில் நிறைய கலர் ஆட் பண்ணியிருப்பாங்க. அதனால நாங்கள் அதை யூஸ் பண்ணுறது ரொம்ப குறைவு. ஏன்னா குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது அதில் குடல் கேன்சர்லாம் வரதுக்குள்ள வாய்ப்புகள் இருக்குது. நிறைய ஃபுட் கலர் வந்து அதில் யூஸ் பண்ணியிருப்பாங்க. ஃபுட் கலர் யூஸ் பண்ணுறாங்களோ இல்லைன்னா வேறு ஏதோ கலர் யூஸ் பண்ணுறாங்களோ க்ரீனாக இருக்கிறதுக்காக. அதனால அதை நாங்கள் யூஸ் பண்ணுறது இல்லை. இப்போ இது கூட கொஞ்சம் மசால் பொடி ஆட் பண்ணணும். கரம் மசாலா தூள், நார்த்தில் உள்ளவங்க நிறைய யூஸ் பண்ணுவாங்க, ஆனால் நம்ம கொஞ்சம் மீடியமாக யூஸ் பண்ணிக்குவோம். கேரளாலையும் கொஞ்சம் இதை கூடுதலாகவே யூஸ் பண்ணுவாங்க. இப்போ நம்ம இந்த எக்கை நல்லா உடச்சி விட்டுருவோம். இப்போ இதை நல்ல அந்த அதில் இருக்க மசாலாம் முட்டையோடு சேர்கிற மாதிரி நல்ல ஒரு இது பண்ணணும். இல்லைன்னா முட்டை தனியாக இருக்கும், மசாலா தனியாக இருக்கும். நல்லா வெந்துடுச்சு. இப்போ நம்ம கொத்தமல்லி இலை போட்டுடலாம். ஓகே, அப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை. இதெல்லாம் நிறைய யூஸ் பண்ணால் தான் உடம்புக்கு நல்லது. அதனால் கருவேப்பிலை போட்டாச்சு. இப்போ கடைசியாக நம்ம ஆஃப் தான் உப்பு போட்டோம். இப்போ தேவையான அளவு உப்பை கூட கொஞ்சம் போடலாம்.
இந்த பட்டாணிலையும் உப்பு இல்லை, எக்குலேயும் உப்பு இல்லை. தேவையான அளவு உப்பு போட்டாச்சு. ஆம்பளைங்க சமையல் பண்ணால் இப்படி தான், இங்கெல்லாம் சிந்தும், கண்டுக்காதீங்க. நல்ல ஒரு மனம். ஆஹா, எங்களுக்கு பழைய ஞாபகங்கள்லாம் வருது பாருங்கள்.
ஓஹோ.
ஏற்கனவே அடி வாங்கியாச்சு.
சோத்திரையும் அடி வாங்கியாச்சு, சேத்திரையும் அடி வாங்கியாச்சு.
சாப்பிட்டு பாரு, சுடும். கரெக்டாக இருக்கா?
ம், கரெக்டாக.
உப்பு ரொம்ப கரெக்டாக இருக்கான், அக்கா பார்த்து சொல்லிட்டாங்க.
உரப்பும் கரெக்டாக இருக்கு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
ஓகே.
Thank you. Ready ஆயிடுச்சு. இப்போ சூடான முட்டை பட்டாணி ரெடி. நம்மள வாங்க எல்லோரும் சாப்பிட்லாம்.